இனியா வந்து சுதாகரோட வீட்டுக்கு வராங்க. அப்போ செலின் வந்து சொல்கிறாங்க, சரி இனியா நாங்கள் இங்கேருந்து கிளம்புறோம் அப்படிங்கும்போது இனியா வந்து செலினை கட்டி பிடிச்சி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. உடனே சுதாகரோட ஒய்ஃப் வந்து சொல்கிறாங்க, என்ன இனியா இப்படி உட்காந்து அழுதுகிட்டு இருக்கிற, உங்கள் அண்ணன் என்ன ஃபாரினுக்கா போகிறாரு, பக்கத்தில் தானே இருக்க போகிறாரு, அதுக்கே எப்படி அழுதுகிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது இப்போ செலின்னு சொல்கிறாங்க, ஆமாம் இனியா நீ அழக்கூடாது, சந்தோஷமாக இருக்கணும், உனக்கு எப்போ வந்து என்னை பார்க்கணுன்னு தோணுதுன்னு ஒரு ஃபோன் அடி, நானே வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லும் போது உடனே இனியாவும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து அவங்க அங்கேருந்து கிளம்பி போனதுமே இனியா வந்து அவங்க சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அப்போ கோபி, செலின், எழில் எல்லாருமே ஃபோன் அடிக்கவும் உடனே வந்து இனியாவும் பேசிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. அப்போ சுதாகர் கேட்குறாங்க, இனியா உன் குடும்பத்தில் உன் மேலே அளவு கடந்த பாசம் வச்சிருக்காங்க போலுக்கு அப்படிங்கும்போது இனியாவும் அப்படிதான் அப்படிங்கிறாங்க. உடனே சுதாகர் வந்து மனசுக்குள்ள நினைக்கிறாங்க, உன் மேலே உன் குடும்பத்தில் உள்ளவங்க எவ்வளோ பாசம் வச்சிருக்காங்கன்னு நாளைக்கு தெரிஞ்சிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க. எங்கே பார்த்தோம்னா வந்து அவங்க கோபியை தான் காட்டுறாங்க. அப்போ அவங்க அம்மா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, கோபி உங்கள் எல்லாரையோடையும் இனியாவை நான் தான் ரொம்பவே மிஸ் பண்ணுறேன். ஏன்னா நீங்கள் வந்து இனியா பக்கத்தில் கொஞ்ச நேரம் தான் இருப்பீங்க, ஆனால் எப்போ பார்த்தாலும் இனியா கூட நான் தான் இருப்பேன். அதனால இனியா இல்லாமல் எனக்கு தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் அதுக்குன்னு அவளை அப்படியே நம்ம பக்கத்துலேயே வச்சிருக்க முடியுமா என்ன அப்படிங்கிறாங்க. ஆனால் பாக்கியா பாரு, அவளுக்கு எந்த வித கவலையும் கிடையாது. அவளுக்கு அவளுடைய ரெஸ்டாரண்ட் மட்டும்தான் கவலையை தவிர பொண்ணை பற்றிலாம் அவள் கவலைப்படவே மாட்டா அப்படிங்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா வந்து பாக்கியா ரெஸ்டாரண்ட்டுக்கு வராங்க. அப்போ அவங்க வேலை பார்க்கப்பட்டவங்களாம் கேட்குறாங்க, என்னக்கா நேற்றுக்கு தான் கல்யாணம் முடிஞ்சிருக்கு, இன்னைக்கே ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்துட்டீங்கன்னு கேட்கும்போது அதனால என்ன இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கும்போது சுதாகர் வந்து அவங்க எல்லாரும் வராங்க. உடனே வந்து என்ன காலையிலேயே அவர் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா குழப்பமடைகிறாங்க. அப்போ சுதாகர் வந்து ஒரு ஜூஸ் எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே ஜூஸ் எடுத்துக்கொண்டு கொடுக்குறாங்க. அதை குடிச்சிட்டு சொல்றாங்க, என்னது அதில் சர்க்கரையை போட்டு வச்சிருக்கிறீங்க, சர்க்கரை வேணுமா வேண்டாமான்னு சொல்லி கூட கேட்க மாட்டீங்களா, என்ன இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவங்களும் சொல்றாங்க, சரி சார் என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது அப்போ வந்து பாக்கியா சொல்றாங்க, அவங்களுக்கு சர்க்கரை வேணுமா வேண்டாமான்னு வேணுங்கப்பட்டவங்களே சொல்லுவாங்க, அதனால ஒரு பிரச்சனை கிடையாது, இப்போ என்ன நீங்க திடீர்னு இங்க வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது என்ன சம்பந்தியமா இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிறீங்க, என்னுடைய ரெஸ்டாரண்ட்டுக்கு நான் வந்திருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே வந்து பாக்கியா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது நீங்க நம்மள ரெஸ்டாரண்ட்டுக்கு வரக்கூடிய தேவையே கிடையாது அப்படிங்கவும் என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும் இந்த பாருங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அக்ரிமெண்ட் எடுத்து கொடுக்குறாங்க. அதை படிச்சு பார்த்ததுமே பாக்கியா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது இந்த ரெஸ்டாரண்ட் வந்து உங்க குழுதுன்னு சொல்லிட்டு எழுதி வச்சிருக்கிறீங்க அப்படிங்கும்போது ஐயையோ அப்படி தப்பா பேசாதீங்க, உங்க பொண்ணுக்கு நீங்க எழுதி கொடுத்துருக்கிறீங்க, அதுதான் அதுல எழுதியிருக்கு அப்படிங்கும்போது நான் அப்படிலாம் எழுதி கொடுக்கலையே, நீங்க சொன்னது என்னது, இதுல எழுதி வச்சிருக்கிறது என்னது அப்படின்னு கேட்கும்போது என்ன சம்பந்தியமா நீங்க இப்படிலாம் பேசிட்டு இருக்கிறீங்க, உங்க பொண்ணுக்கு இந்த ரெஸ்டாரண்ட்டை நீங்க கொடுத்துட்டீங்க, நீங்க இங்க இருந்து காலி பண்ணலாம் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டு அதிர்ச்சி அடைகிறாங்க.